ஒரு ஆண்மகன் விரும்பக்கூடிய ஒரு பெண்ணாக ஒரு மனைவியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி நாம் நடக்க வேண்டும் திருமறை புறா நமக்கு என்ன அறிவுரை சொல்லுகிறது என்பதைத்தான் இந்த தலைப்பில் நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம் அல்லாஹ் ஒரு அடிப்படையான ஒரு உண்மையை இந்த பெண் சமுதாயம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் சொல்லுகிறார் இந்த உண்மையை மட்டும் நீங்கள் ஆழமாக உள்ளத்தில் பதிய வைத்துக் கொண்டிருவீர்களானால் நிச்சயமாக அதன்படி நீங்கள் செயல்படுவீர்களே ஆனால் நீங்கள் உங்கள் கணவருக்கு முன்னால் ஒரு அன்பு மனைவியாக பாசத்திற்குரிய மனைவியாக கண்டிப்பாக திகழ முடியும் அல்லாஹ் ஆணையும் பெண்ணையும் படைக்கின்ற பொழுது எதற்காக பெண்ணை படைத்தான் என்பதை பற்றி அழகாக சொல்லுகிறா அமின் ஆயா அன் கலகலக்கும் மின் அன் சுசிக்கும் அஸ்வாதின் இலைஹா உங்களில் இருந்தே ஒரு துணையை அல்லாஹ் படைத்திருப்பது அவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளதாகும் எதற்காக அல்லாஹ் படைத்தால் இலைஹா அவளிடத்தில் நீங்கள் அமைதி பெறுவதற்காக ஒரு பெண்ணை நாம் படைத்திருக்கிறோம் என்று மனைவியை உருவாக்கி இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறார் ஒரு கணவன் எப்படி நடக்க கணவனுக்கு இந்த பெண்மணி எப்படி எல்லாம் உதவுகிறாள் என்பதை இந்த திருமறை குரான் வசனம் எப்படி சொல்கிறது மன அமைதி தரக்கூடிய ஒரு இடம் மனைவி ஒரு அன்பு மனைவியாக இருப்பவள் எப்படி இருக்க வேண்டுமானால் கணவனுடைய எல்லா பிரச்சனை தொந்தரவுகள் அனைத்திற்கும் மன அமைதி தரக்கூடிய இடமாக அந்த பெண்மணி நடந்து கொள்ள வேண்டும் இதை நீங்கள் ஆழமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும் நம்ம அல்லா எதற்கு படைத்திருக்கிறான் என்று சொன்னால் தன்னுடைய கணவனுடைய அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய மன அமைதி தரக்கூடிய இடம்தான் நம்ம இடம் அந்த மன அமைதி தருகின்ற அடிப்படையில் தன்னுடைய கணவரிடத்தில் நாம் நடந்து கொள்ள வேண்டும் அப்படி ஒரு நிலையை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீர்கள் என்று சொன்னால் உங்கள் கணவர் அனைவரும் உங்கள் மீது அன்புள்ளவராக பாசம் உள்ளவராக கண்டிப்பாக இருப்பார்கள் ஆனால் இந்நிலை என்ன வெளியிலிருந்து வரக்கூடிய கணவனை வெளியூரில் இருந்து வரக்கூடிய கணவனை வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய கணவனை இந்த பெண்கள் எப்படி உபசரிக்கிறார்கள் எப்படி அவர்களை பார்க்கிறார்கள் என்று நீங்கள் பார்த்தீர்களானால் வந்து இறங்கிய உடனேயே ஒரே பிரச்சனைகள் உங்க அம்மா இப்படி இருக்கிறா உங்க அக்கா இப்படி இருக்கிறா உன் பிள்ளை இப்படி இருக்கிறான்னு வரிசையாக குறைகளையாக கொட்டி தீர்ப்பது அங்கே எவ்வளவோ பிரச்சனைகள் சண்டைகள் சச்சரவுகள் எல்லாம் பார்த்து வீட்டில் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம் என்று கணவன் வீட்டுக்கு வந்து விட்டால் அங்க வீட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைகளையும் கொண்டு வந்து நாம் கொட்டு விடுகிறோம் நபிகள் பெருமானார் சலல்லா வளைவசல்லாம் அவர்களுக்கும் ஒரு அன்பு மனைவி இருந்திருக்கிறார்கள் அந்த மாதிரி மனைவியே அல்லாஹின் தூதர் அவர்கள் சொன்னார்கள் எவ்வளவு மனைவி முடித்து இருந்தாலும் அவங்கள மாதிரி அல்லாஹ் எனக்கு தரவில்லை என்று சொன்ன